அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் ஐம்பத்தி ரெண்டு. மன்னிப்பது தான் மனித இயல்பு என்பதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம். மன வேதனைக்கு உள்ளாக்கும் செய்தியை கேட்டும் உடனடியாக தண்டித்து விடாமல் மிகவும் பொறுமை காப்பவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவனை விட அதில் சிறந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மனிதர்களில் சிலர் அவனுக்கு குழந்தை இருப்பதாக கூறுகிறார்கள். அதன் பிறகும் அவர்களுக்கு உடல் நலத்தையும் உணவு வளத்தையும் அவன் வழங்கி கொண்டிருக்கிறான் என்று. இது புகாரில் ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக இறைவனால் மன்னிக்க முடியாத பெரும் குற்றமாக கருதப்படுவது அவனுக்கு குழந்தை இருப்பதாக கூறுவதுதான். அவன் தனித்தவன், அவனுக்கு மனைவி இல்லை, குழந்தை இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை என்பது இஸ்லாத்தின் உயர்ந்த இறை நெறிகளில் ஒன்று. இப்படி இருக்கும்பொழுது அவனுக்கே குழந்தை இருப்பதாக கூறுவது அல்லாஹ்வுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தும் ஒரு மிகப்பெரிய அவதூறு சொல். ஆனாலும் அல்லாஹ் இவ்வாறு சொல்பவர்களை இந்த உலகத்தில் அவன் உடனடியாக தண்டித்து விடாமல் அவர்கள் திருந்துவதற்கு கால அவகாசத்தையும் தருகிறான். மனிதன் எவ்வளவு பெரிய குற்றத்தை செய்தாலும் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டால் அதை அல்லாஹ் மன்னிக்க தயாராகவும் இருக்கிறான். தவறு செய்வது மனித இயல்பு என்பது போல் செய்யும் தவறை மன்னிப்பதும் மனித இயல்பு மனித இயல்பு தான். ஒரு தவறை செய்யும் பொழுது அதை நியாயப்படுத்தவே கூடாது. தவறை மறைக்க பிறரை குற்றம் சாட்டுவதோ மறுப்பதோ மீண்டும் அந்த தவறை செய்வதோ அறவே கூடாது. தவறு செய்யும் பெரும்பாலானவர்கள் மன்னிப்பே கேட்பதில்லை. மன்னிப்பு என்பது உறவில் ஏற்படும் விரிசல்களை இணைக்கும் ஒரு சிறந்த பாலமாக இருக்கிறது. ஒருவர் செய்த தவறுக்காக அவரை பழி வாங்குவதோ தண்டிப்பதோ அந்த தவறிலிருந்து அவர்களை திருத்தவே செய்ய முடியாது. மன்னிப்பு என்ற ஒன்று மட்டுமே அவர்களின் உள்ள உணர்வை தூண்டி அவர்கள் செய்யும் தவறிலிருந்து திருந்தி வாழ அது உதவும். மன்னிப்பது என்பது பச்சாதாபம் மற்றும் புரிதல் மூலம்தான் உறவுகளை மேம்படுத்த முடியும். மனக்கசப்பின்றி ஆழமான தொடர்புகளை வளர்க்கும் மன்னிக்க கற்றுக்கொள்வது நம்முடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் அது வழிவகுக்கும். தவறு செய்வது மனித இயல்பு, மன்னிப்பது தெய்வ பண்பு என்ற ஒரு சொல்லாடலும் உண்டு. தவறு செய்தவர்கள் அதை நன்கு உணர்ந்து மன்னிப்பு கேட்பது என்பது தானாக நிகழ வேண்டும். அதுபோல் பிறர் தவறு செய்திருந்தாலும் அவர்களை மன்னிக்கும் பெருந்தன்மை நம்மிடம் இருப்பது மிக மிக நல்லது. மறப்போம், மன்னிப்போம். மறப்பதும் மன்னிப்பும் மிகச்சிறந்த பண்புகள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. மன்னிப்பு கேட்பவரை விட தவறை மன்னிக்கும் குணம் கொண்டவர்கள் தான் மிக உயர்ந்து நிற்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். மறப்போம், மன்னிப்போம்.